உள்ளே செல்ல அனுமதி கிடையாது.
டேய் மகத்து,
அது எந்த கொத்தா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே செல்ல அனுமதி கிடையாது.
டேய் நான் வள்ளியை பார்க்க வந்திருக்கின்றேன்.
யார் நீ?
டேய் என்னை பார்த்தால் தெரியவில்லையடா உனக்கு?
பார்த்த உடனே தெரிவதற்கு நீ என்ன ஊர் M L A?
டேய் முருகபெருமான் தண்டாயுதபாணி.
என்ன பெருமா, நீங்க தான் முருகரா?
நான் தான்டா முருக தண்டாயுதபாணி
அடிக்கடிக்கு வள்ளி நாயகத்தான வந்து போனீங்கன்னா முருகர் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும்.
ஆறு மாதம் கழிச்சு வரீங்களே, எப்படிங்க உங்களை பார்க்க முடியும்?
ஏண்டா
அம்மா அவங்க கூட பேசக்கூடாதுன்னு வாக்கு வச்சிருக்கிறாங்க.
ஏண்டா?
பேசக்கூடாது
ஆமா.
நான் பேச மாட்டேன்.
ஏய் ஏய் கவலா,
பேசுறீங்க?
அம்மா
வாயப்படியில யாருக்கிட்ட வாதாடிட்டு இருக்கிற?
அந்த வந்துக்கிறாரு, உனக்கு தொட்டு தாலி கட்டினாரு அந்த மலை சந்துல அந்த முருகர் முருகர் உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு.
யார் அவரு? யார் அது? டேய் வந்திருக்கிறாரா?
ம், நான் ஏன் பேச போறேன்?
பேசனியா? பேசணும் தெரிஞ்சிச்சு வச்சுக்க.
பேசாத வாய கூட
வடவா எத்தனை நறுக்கும்னு தெரியாது.
படபாவா வள்ளி நாயகம் பேசாத இருக்கலாம்னு நினைத்து அவர் திருமுகத்தை பார்த்த உடனே பேசாத மக்கள் எல்லாம் பேசி விடுவார்கள்.
நாக்க சொன்னேன்டா. சொல்லுடா நினைச்சேன். ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட திருமுகம் அல்லவா முருகன் திரு.
அந்த முகத்தை பார்த்து தானே நானே மயங்கிட்ட மலை மேல.
ஆ மழை உள்ளே ஓடியாதீங்க, நாம முக்காடு போட்டுக்கல.
ஆமா. ஏண்டா அவரு என்னடா சொன்னாரு?
அம்மா வள்ளி நாயகம் அவரு பேச மாட்டேன்னு சொன்னாரு.
ஏண்டா அம்மா கோவமா இருக்குன்னு சொன்னியா?
அம்மா அடப்பாவி முருகா, நான் எத்தனை சனாரு வண்டா,
டேய் மொத்தம்
சொல்றா
நான் எத்த சொல்லுவேன் முருகா?
மொத்தம் ஆறு சோமாசு, எட்டு முறுக்கு, ஆறு வாழைக்காய் பஜ்ஜி, நாலு மிளகா பஜ்ஜி செனாரிட்டு. என்னத்த செனார் வேண்டாம்?
நானா சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டு நான் எடுத்துக்க நான் போக போறேன்.
ஆ இல்லை. ஆ
வேணாம் அப்படி தாண்டின ஒன்று வேலையை கத்த போதாரு உள்ள வச்சுட்டு போக போறேன். நான் என்ன முருகா, அம்மா உங்க மேல கோபமா இருக்கிறாங்க, தொட தொடாதீங்க, தொடக்கூடாது.
என் மீது கோபமா? என்ன கோபம்? என்ன கோபம்?
அம்மா என்ன கோபம்னு கேட்கிறாரு.
ஏண்டா அம்மாக்கு ஒரே தலைவலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, மூக்கு வலி, பல்லு வலிடா.
ஐயோ தலைவலி வாய் கொட்டில் மூன்று இஞ்சி வரப்பா விற்கப்படும். தலைவலிங்களாம் வா வாய் கொண்டு தான், வாய் கொண்டு தாங்க உமட்டல்
தலைவலியா? ஏண்டா வைத்தியரை பார்க்க வேண்டியதானே?
ஏண்டா ஏய் திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நான்கு, வெள்ளி ஐந்து, ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் என்று நான் உரைப்பேன்.
இருங்க. ஓ அழாத அம்மா வள்ளி நாயகம், அம்மா
ஐந்து நாளா அம்மாவுக்கு காய்ச்சல் போய் சொல்லுடா.
முருக பெருமானே, ஐயோ உனது மனைவி வள்ளி நாயகத்துக்கு முருகா நாத்திக்கிழமை நகைய காணோம், திங்கக்கிழமை திருட கிடைச்சான், செவ்வாய்க்கிழமை ஜெயிலுக்கு போனா, புதன்கிழமை புத்தி வந்தது, வியாழக்கிழமை விடுதலையானா, வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வந்தா, சனிக்கிழமை சாப்பிட்டு படுத்தான், ரெண்டாவதா ஞாயிற்றுக்கிழமை.
மாங்கொத்து என்னடா நாயகத்திற்கு என்னடா? ஐயோ, ஏய் ஏய், அப்படிப்பட்ட திருட யாராம உன் வீட்டு கதையா?
இது என் வீட்டு கதை. வள்ளி நாயகத்துக்கு ஒரு நாளா ரெண்டு நாளா ஐந்து நாட்களாக
ஏ, எத்தனை நாளா? ஐயோ,
உடம்பானது சரியில்லையா?
சரியில்லையா?
நானே இங்க தலைவலியோட அவதி படிக்கணும், உனக்கு சிரிப்பு கேக்குதா?
ஏண்டா மாங்கொத்து? ஆமா, உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றேன், வைத்தியரை பார்க்க வேண்டித்தானே? வைத்தியரை
அம்மா வள்ளி நாயகா,
என்னடா சொல்றாரு?
அந்த முருகரை கேட்டதற்கு ஐந்து நாளா வள்ளி நாயகத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, வைத்தியரை கேட்கத்த போனியான்னு கேட்டாரு.
கேட்டதற்கு சொன்ன ஏய் அத்தை ஏண்டா கேக்குற?
என்னம்மா?
ஏய் வைத்தியாரை பார்த்ததற்கு வாதம் என்றாரே.
அம்மா,
அது இருக்கிறார் பார்த்து அரச மரத்தடியில வைத்தியரு, அவரை போய் பார்த்தனா எனக்கு வாதன்னு சொல்லிட்டாருடா.
ஆமாம்மா, பார்த்ததுக்கு அவரு என்னன்னு சொன்னாருமா?
அவர் எனக்கு வாதன்னு சொல்லிட்டாருடா.
அவரு என்னன்னு சொன்னாருமா?
அவர் எனக்கு வாதன்னு சொல்லிட்டாருடா.
நான் அப்படியே போய் சொல்லவாமா? முருகா,
மாங்கொத்து,
அந்த வைத்தியரை கேட்டதற்கு அவரு வாத்துன்னு சொன்னாரா?
ஏ ஏன் கோயில் சொல்லியா?
வா
வாதம் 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 பிடிவாதம்.
ஆதரவு சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் நேரங்கிற கெட்டு போயிருந்தாலும் இருக்கலாம். ஏன் ஜோசியரை பார்க்க வேண்டியதானே? ஏண்டா அவனுக்கு நேரம் கெட்டு போயிருக்கலாம்.
முருகப்பெருமானே, அம்மா வள்ளி நாயகம், நேர காலம் எப்படி இருக்கிறதோ வள்ளி நாயகத்துக்கு விட்டு போய் ஆறு மாத காலம் ஆகுது, அதனால அந்த ஜோதியரை கேட்கத்தானே சொல்றாரு.
சொன்னாரா? என்னடா கண்ணு? ஓ ஜோசியரை பாக்குறதா கேக்குறாரு.
ஆமாம்மா.
ஏய் ஜோசியாரை தோஷ என்றாரே.
லா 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 லா.
வெள்ளி ஐந்து ஐந்து நாளா
அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவோ. அந்த தோசியரை பார்த்ததற்கு
எனக்கு தோசைன்னு சொல்லிட்டாருடா.
அம்மா தோசை நான் சொன்னாரு, நைஸு தோசையா கல்லு தோசையாம்மா?
ஆமாண்டா. ஆடா போடா போடா போடா. ஆனியன் தோசை தோஷம்.
தோஷம்.
ஆமாண்டா.
ஐயா அந்த ஜோதிடரை கேட்டதற்கு அவர் முட்டை தோசைன்னு சொன்னார்.
கொத்து கேட்டதற்கு அபச்சாரம். முட்டையா அதெல்லாம் பேசலாமாடா டேய் அதிர்ச்சிய.
போடலன்னு தானே சண்டை வச்சது நீ.
யாரு
ஏய், அசைவெல்லாம் திங்க மாட்டோம்.
ஐயா தோசைன்னு சொன்னாராம். உடுக்க அடிச்சு கேட்க சொல்லட்டுமா?
கேட்க சொல்லு, கேட்க சொல்றா.
சொல்லிட்டேன். அம்மா உடுக்க அடிச்சு கேட்கத்தானே யாரான்னா பூசாரி அண்டை.
ஏண்டா பூசாரேண்டியா?
ஆ கிட்டது
ஏய், இதுக்கப்புறம் என்னால முடியல. கையை விட்டு போகுது, காலை விட்டு போகுது, என் உடம்பு என்கிட்ட இல்லடா.
கொலகாரப்பாவி.
அட மாங்கொத்தி,
ஒரு காலமா ரெண்டு காலமா ஆறு மாத காலமாக ஐயோ அம்மாவுக்கு திட்டு திட்டா ஜுரம் அடிக்குது, தட்டு தட்டா சோறு கேக்குது
என்ன சொல்ற?
அம்மாக்கு. ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா ஆறு மாத காலம் பொறுத்தான் வந்திருக்கின்றேன். என்னை பார்த்தாலாகிலும் ஆசை பிறந்து அந்த நோயெல்லாம் விலகிவிட்டார்.
ஐயோ
அம்மா பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க.
பேசப்பட்டாங்களா? இருந்தாலும் நான் செல்கின்றேன், மக்களுக்கு காட்சி கொடுக்க போகிறேன்.
ஐயோ வந்து அட்டா பட்ட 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 பட்ட.
வாங்க சுவாமி.
வள்ளி,
சுவாமி எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கிறீங்க?
நான் இப்பொழுதான் வந்துவிட்டேன்.
நலமா இருக்கிறீங்களா சுவாமி? உட்காருங்க சுவாமி, அமருங்க சுவாமி.
அம்மா எதையோ மை வச்சுக்கிறாங்கம்மா அவங்க.
சுவாமி,
ஏ ஆசைப்படவில்லை அல்லவா?
ம்
ஆமா சுவாமி, எப்படி இருக்கிறீங்க சுவாமி? ஆறு மாத காலம் ஆச்சு, எங்க போனீங்க? என்ன ஆச்சு? ஒண்ணுமே புரியல சுவாமி.
அம்மா கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் மலையாண்ட போய் வத்தி வைக்கிறேன்.